பதினஞ்சு ஏசி ஆறாயிரம் வாங்கி போறான் ஒரே நாள்ல ஒரு ஆள் வந்து.
இப்போ இருக்க மாதிரி இன்னைக்கு நைட்டு ஒரு ஏசி சர்வீஸ் வாஷிங் மிஷின் ஓடுதான்னு பார்க்குறது
அவன் ஒரு நாளைக்கு எந்த போவான்.
அவன் தான் மேக்ஸிமம் ஏர்ன் பண்ணான். Average three percent monthly one lakh. வெறும் ஏசி சர்வீஸ் மட்டும் பண்ணான்.
Meeting called to order. I request Rotarian uh, Radhakrishnan to invo- invocate Rotary prayer.
அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். ரோட்டரி இறைவன், எல்லாம் வல்ல இறைவனே, மானிடத்தின் தந்தையே, ரோட்டரியின் நிறுவனரின் எண்ணத்தில் உயர் கோட்பாடுகளை வேரூன்றச் செய்து உங்களுக்கு எங்களது நன்றி. மனித மனங்களில் அமைதி மற்றும் நல் எண்ணங்களை உருவாக்கவும், சாதி, மத, இன, நிற பாகுபாடுகளை நீக்கி குற்றங்களை தடுக்கவும், சமூகத்தின் பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை நீக்கவும், மனிதநேயம் மற்றும் உழைப்பின் இறையாண்மையை உணரச் செய்யவும், ரோட்டரி சங்க கோட்பாடுகளை எங்கள் மனதில் வேரூன்றச் செய்து அதற்காக அயராது பாடுபடவும், எங்கள் சேவையால் மனிதர்களும் குடும்பங்களும் தேசங்களும் இறையாண்மையோடு ஒன்றுபட்டு வாழவும் அருள் புரிய அருட்கடவுளால் உங்கள் அடிபணிந்து வேண்டுகிறோம். நன்றி.
Thank you, Rotarian Radhakrishnan. Now I request Rotarian Ramalingam to read the four-way test.
நான்கு வழி சோதனை. நாம் சிந்திப்பது, பேசுவது அல்லது செய்வது உண்மையா? சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் நியாயமானதா? நல்லெண்ணம் மற்றும் நல்ல நட்பை உருவாக்குமா? சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் நம்மை நன்மை பயக்குமா? நன்றி.
Thank you, Rotarian Ramalingam. Now I request Rotarian Valerius Christopher to welcome the gathering.